Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. நம்மளோட சேனலில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ், அதாவது இலக்கணம் வந்து ஒவ்வொரு தலைப்புக்கும் தனித்தனியாக எக்ஸ்பிளனேஷன் ப்ளஸ் ஃப்ரீ பிடிஎஃப்பும் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு தலைப்புக்கும், ஒவ்வொரு யூனிட்ல இருக்க ஒவ்வொரு தலைப்புக்கும் தனித்தனியாக ரிவிஷனும் கொடுத்துட்ருக்கோம். இந்த ரிவிஷனில் வந்து எப்படின்னா, மொத்தமாக உங்களுக்கு தமிழில் ஒரு 2000 கொஷின்ஸ் வந்து கவர் பண்ணி கொடுக்குற மாதிரி ரிவிஷனும் தனியாக கொடுத்துட்ருக்கோம். பொதுத்தமிழ் இலக்கணம் எக்ஸ்பிளனேஷன் தனியாக இருக்கும். ரெண்டையும் நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரிவிஷனுக்கு வந்து அந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். பாருங்கள், இது வந்து யூனிட் 4. ஆல்ரெடி யூனிட் 3 வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எந்த தலைப்பும் மிஸ் பண்ணலை. நீங்கள் வந்து தலைப்பு வாரியாக வரிசையாக நீங்கள் படிச்சுக்கிட்டே வாங்க, அதுதான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்க்க போகிறது யூனிட் 4. இந்த யூனிட் 4ல் பாருங்கள், கலைச்சொற்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கலைச்சொற்கள்லேருந்து மட்டுமே 10 கொஷின், 10 கொஷின் கேட்க போகிறாங்க. இந்த கலைச்சொல் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பல்துறை சார்ந்த கலைச்சொற்களை, அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம், இப்படி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இவங்க கொடுத்துருக்கிறது இவ்வளவுதான். இது இல்லாமல் இது இருக்குது, இராணுவம் சம்மந்தப்பட்டது இருக்குது, அலுவலகம் சம்மந்தப்பட்டது இருக்குது, பள்ளி, அதான் கல்வின்னு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நிறைய இருக்குது டிபார்ட்மெண்ட் வைஸாக. நம்ம வந்து இப்படி டிபார்ட்மெண்ட் வைஸாக நம்ம வந்து போக முடியுமா அப்படின்னு பார்த்தா அது வந்து நிறைய இருக்கும். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஆயிரம் ஆயிரம் கலைச்சொற்கள் இருக்கும். அப்போ அதில் எதை படிக்க எதை விடுன்னு நமக்கு தெரியாது. நான் ஒரு 100 படிச்சிருப்பேன், இன்னொருத்தவங்க ஒரு 100 படிப்பாங்க. அதனால பெஸ்ட்டு என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்க கலைச்சொற்களை ஃபுல்லாக படிச்சுட்டு போனாலே போதும். அதுலேயே கிட்டத்தட்ட 400லேருந்து 500 வரைக்கும் இருக்குது. பாருங்க, இங்கே உதாரணமே அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. சர்ச் என்ஜின் தேடுபொறி, வலசை மைக்ரேஷன், ஒவ்வாமை அலர்ஜி, மரபணு ஜீன், கடல் மைல் நாட்டிக்கல் மைல், இது எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கிற கலைச்சொல்லை தான் அவங்களே எக்ஸாம்பிளுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்படின்னா மறைமுகமாக அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஸ்கூல் புக்கில் இருக்கிற இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் வைஸ் இருக்கிற கலைச்சொல்லாம் படிச்சுக்கோங்க, அதுலேருந்து கொஷின் கேட்போம் அப்படிங்கிறதான் அவங்க சொல்ல வராங்க. அதனால ஸ்கூல் புக்கில் இருக்கிறத மட்டும் நம்ம படித்தாலே போதும், கூடுதல் வந்து தேவையில்லை. அந்த ஸ்கூல் புக்கில் இருக்கிறதே கிட்டத்தட்ட 400லேருந்து 500 இருக்குது. அதை படிக்கிறதுக்கே நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக நிறைய கன்ஃபியூஸ் ஆகும். இப்போ அதை சார்ந்து நான் நிறையா படிக்கிறேன் நிறையா படிக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ளதையும் விட்டுறாதீங்க. ஸ்கூல் புக் 100% போதுமானது. சரி, இப்போ பாருங்கள், அதுக்கு முன்னாடி அந்த ஸ்கூல் புக்கில் இருக்க அதை மட்டும் படிக்கிறது நம்ம அதுக்கு இந்த கலைச்சொற்கள் சம்மந்தப்பட்ட மற்ற விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.
பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள். ஃபர்ஸ்ட்டு கலைச்சொல்னா என்ன அப்படிங்கிற வரையறை பாருங்க. கலைச்சொல் என்பது ஒரு துறையில் பயன்படக்கூடிய சிறப்பு சொற்பகுதியே ஆகும். ஒரு டிபார்ட்மெண்ட்ல புதுசு புதுசா உருவாக்குறது, இல்ல ரொம்ப காலமா அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற வார்த்தைகள். நிறைய வார்த்தைகள் நம்மளுக்கு வந்து நம்ம தமிழ்ல எல்லாமே தெரியுமா அப்படின்னா கிடையாது. நிறைய வார்த்தைகள் ஒரு இடத்துல இப்ப நம்ம ஒரு ஏதோ ஒரு ஆஃபீஸுக்கு போறோம், ஒரு இபி ஆஃபீஸுக்கு போறோம், ஒரு தாசில்தார் ஆஃபீஸுக்கு போறோம்னா, அவங்களுக்குள்ள பேசுற ஒரு சிலது நம்மளுக்கே புரியாது. என்னன்னா அதெல்லாம் டிபார்ட்மெண்ட்காரங்களுக்கு தான் தெரியும். அந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட வார்த்தைகளா இருக்கும். சயின்ஸ் இப்ப லேபுக்கு போறோம், சயின்டிஸ்ட் பேசுவாங்க. அவங்க பேசுறது நம்மளுக்கு ஒரு சிலது புரியாது. இந்த நகை, தங்கம் அதெல்லாம் செய்றவங்க இருக்காங்க இல்லையா? அவங்களுக்குள்ளன்னு ஒரு வார்த்தைகள் இருக்கும். அதெல்லாம் தமிழ் வார்த்தைகள் தான். ஆனா, அந்த துறை சார்ந்து அவங்க உருவாக்குன அவங்களுக்கு தேவைப்படுற வார்த்தைகள். இந்த மாதிரி வார்த்தைகள தான் நம்ம கலைச்சொற்கள்னு சொல்றோம். சொற்சிக்கனத்தோடு பொருளின் ஆழத்தையும், துல்லிய தன்மையையும் பெறுவதற்கான ஒரு வழிமுறையாகும். சிக்கனமா வார்த்தைய பயன்படுத்தணும். ஆனா, டீப்பா அது வந்து தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ற வார்த்தையா இருக்கணும். அந்த மாதிரி வார்த்தைகள் தான் இந்த கலைச்சொற்கள். இது துறை சார்ந்த வல்லுநர்கள் தங்களுக்கிடையே துறைசார் விஷயங்களை சுருக்கமாகவும், துல்லியமாகவும் பரிமாறிக்கொள்ள பயன்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்களும் அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்கு, ஈஸியா ஷார்ட்டா ஒருத்தவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து பயன்படுது. பொதுவாவே கலைச்சொற்கள்னும் போது என்னன்னா, இப்போ ஒரு துறை புதுசா உருவாகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப கம்ப்யூட்டர் எல்லாம் ஒரு 20, 25 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. இப்ப புதுசா கம்ப்யூட்டர் வந்துருச்சு, ரோபோ வந்துருச்சு, ரோபோட்டிக்ஸ் வந்துருச்சு, ஏஐ வந்துருச்சு. இப்ப இதெல்லாம் தொல்காப்பியர் காலத்திலயும், நன்னூல் எழுதும்போதும் இருந்துச்சா? இல்ல. அவங்களோட காலத்துல, இல்ல நம்ம மூதாதையர் காலத்துல எல்லாம் கம்ப்யூட்டர்னா என்னன்னே தெரியாது. அப்ப புதுசா இப்ப ஒண்ணு உருவாயிருச்சு. அப்ப அதுக்கு நம்ம வந்து இங்கிலீஷ்லயே அத கூப்பிட்டுட்டே இருக்க முடியுமா அந்த வார்த்தைகள? இல்ல இல்லையா? நம்ம தமிழ் மொழியில அதுக்கான வார்த்தைகள கொண்டு வரணும். ஏன் கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர்னே நம்ம யூஸ் பண்ணக்கூடாதா? கீபோர்டு அப்படின்னே தமிழ்ல எழுதக்கூடாதா? அப்படின்னு கேட்டா எழுதலாம். இப்படியே நம்ம ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் உருவாகும் போதும் வேற மொழிகள அப்படியே ஏத்துக்கிற நம்ம ஆரம்பிச்சுட்டோம்னா, இன்னும் ஒரு 2 ஜெனரேஷனுக்கு அப்புறம் தமிழே அழிஞ்சு போயிரும். அப்போ ஒரு மொழி அழியாம ரொம்ப நாள் இருக்கணும்னா, புது புது கலைச்சொற்கள நம்ம உருவாக்கணும். ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் புதுசா வருது, ஒரு மெடிசின் இப்போ கொரோனான்னு ஒண்ணு வந்துச்சு. கோவேக்சின்னு ஒண்ணு வருது. இப்போ அதுக்கு இந்த கொரோனாவுக்கு கண்டுபிடிக்கும்போது நெறைய புது புது டெர்ம்ஸ் எல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். இப்ப அதுக்கெல்லாம் தமிழ் அர்த்தங்கள் நம்ம கண்டுபிடிச்சு வைக்கணும். அப்ப என்னன்னா, அப்படி இல்லாட்டினா அந்த தமிழ் வார்த்தைகள் வந்து போக போக அழிஞ்சிரும். அதுக்காக தான். இப்போ ஃபோன் கிடையாது அந்த காலத்துல. டிவி கிடையாது. இப்ப டிவி வந்த உடனே நம்ம டிவி டிவின்னே சொன்னாலும் தொலைக்காட்சி, தொலைக்காட்சி பெட்டின்னு அதுக்கு ஒரு பேர் வைக்கிறோம். ரேடியோ வந்தோனே வானொலி, ஓகேவா? கம்ப்யூட்டர் வந்தோனே கணினி அப்படி வச்சாதான் என்ன ஆகும்னா, ஒவ்வொரு வருஷமுமே டிக்ஷனரி போடுறதுக்குன்னே ஒரு டீமே இருப்பாங்க. தமிழ் அகராதி சொற்களஞ்சியம். அதுக்குன்னே ஒரு குழுவே இருப்பாங்க. அந்த வருஷம் புதுசா வந்த இந்த மாதிரி டெர்ம்ஸ் எல்லாம் என்ன இருக்கு? மக்கள் பயன்படுத்துற வார்த்தைகள்லாம் என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சு, அதுக்கு தமிழ்ல வார்த்தைகள உருவாக்கி டிக்ஷனரில ஆட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. இதுதான் கலைச்சொற்கள். உங்களுக்கு நல்லா தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பொது சொற்களுக்கும், கலைச்சொற்களுக்கும் என்ன வித்தியாசம்? பொது சொற்கள்னா நார்மலா நம்ம எப்பயுமே யூஸ் பண்றது, புக்ல இருக்கிறது எல்லாம். கலைச்சொற்கள்ன்றது இந்த டிபார்ட்மெண்ட்டுகளுக்காக உருவாக்கப்பட்ட வார்த்தைகள். இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஒற்றுமை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஒரே குறியீடுகளை பயன்படுத்துவது. வார்த்தை வேற வேறதா இருந்தா கூட நம்ம அதை சிம்பாலிக்கா ரெப்ரசன்ட் பண்ணும்போது ஒரே மாதிரி தான் பண்ணுவோம். இப்ப கணினின்றத நான் வந்து எப்படி மென்ஷன் பண்றேனோ, கம்ப்யூட்டரையும் அதே மாதிரி தான் மென்ஷன் பண்ணுவோம். நான் பேசும்போது ஓகேவா என்ன சொல்றேனோ, அதே தான் கலைச்சொற்களுக்கும் குறியீடு பயன்படுத்துவாங்க. ஒலிப்பு முறை ஒரே மாதிரி இருக்கும். அது உருபனியல் அமைப்பு. உருபனியல்னா இந்த ஃபோனிம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, மாஃபிம், ஃபோனிம் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? ஒலிக்கும் முறை, உருவ வேறுபாடு இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட. ஒரே தொடரியல் விதிகளுக்கு உட்பட்ட அமைவது. அதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து பொது சொற்களுக்கு அந்த வார்த்தைக்கு என்ன இருக்கோ அதே தான் கலைச்சொல்லும் இருக்கும். ஏன்னா ஒரே மீனிங்கை தானே குறிக்குது. அடுத்தது ஒரே சொற்றொடர் வகைகளை பயன்படுத்துவது. சொற்றொடர் வகைகளை ஒரே மாதிரி பயன்படுத்துவோம் ரெண்டுக்கும். இதெல்லாம் ஒற்றுமை. சாதாரண பொது சொற்களுக்கும் கலைச்சொற்களுக்கும் உள்ள வேற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொது வழக்கில் பயன்படாமை. கலைச்சொல் அப்படின்றத நம்ம பொது வழக்கில் பயன்படாமை. இது வந்து நார்மல் லைஃப்ல நம்ம யூஸ் பண்ண முடியாது மோஸ்ட்லி. நார்மல் லைஃப்னா இப்போ கம்ப்யூட்டர்னு நம்ம சொல்லாம இருக்கோமா அப்படின்னா, அதெல்லாம் காமனா இப்போ எல்லாரும் சொல்லி சொல்லி இது காமன் வேர்டு ஆயிருச்சு. ஆக்சுவலா அது வந்து ஒரு துறை சார்ந்த கலைச்சொல்லா உருவாக்கப்பட்டது தான். எல்லாரும் சொல்லி சொல்லி அது பொது சொல்லா மாறிடுச்சு. அது இல்லாம இப்ப பொட்டாசியம் சல்ஃபேட்டுன்னு இருக்கு, கால்சியம் குளோரைடுன்னு இருக்கு. அதுதான் கெமிஸ்ட்ரியில அதோட பேரு, அதான் கலைச்சொல். இதை நம்ம டெய்லி லைஃப்ல நம்ம வீட்டில் உப்பை பார்க்கும் போதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கோமா? இந்த மாதிரி ஒரு கெமிக்கலை பார்த்த உடனே இது வந்து இது அப்படின்னு நம்ம சொல்றோமா? இல்லை இல்லையா? அது மாதிரி பொது வழக்கத்துல இந்த கலைச்சொல்லுகளை அதிகமாக நம்ம பயன்படுத்த மாட்டோம். அடுத்தது ஒரு துறை சார்ந்த குழுவினர் மட்டும் பயன்படுத்துவது. பொதுச்சொல் வந்து எல்லாரும் பயன்படுத்துவாங்க. இது வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அடுத்து சிறப்பு பொருள் இருப்பது. பொதுச்சொல்லுக்கு ஒரு அர்த்தம் அவ்வளோதான் இருக்கும். இதுக்கு வந்து எப்படின்னா ஸ்பெஷலாக அதுக்குன்னு மீனிங் வந்து வேற இருக்கும். அடுத்தது சொல்லும் பொருளும் துறை சார்ந்தோரால் தீர்மானிக்கப்படுவது. பொதுச்சொற்கள் வந்து காலகாலமா நம்ம முன்னோர்கள் பேசுனதுல இருந்து வழி வழியா வந்ததுதான் பொதுச்சொற்கள். ஆனா இந்த கலைச்சொற்கள் அப்படி கிடையாது. ஒரு குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த வல்லுநர்கள் அவங்களே அந்த டேர்ம்ஸை உருவாக்கி அதுக்கான கலைச்சொல்லையும் உருவாக்குறாங்க.
இது வந்து பொதுச்சொல்லுக்கும் கலைச்சொல்லுக்கும் உள்ள வித்தியாசம். புதிய கண்டுபிடிப்புகளை எளிதில் புரிந்து கொள்ள வைப்பது. இப்போ புதுசா ஒண்ணு கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அதை நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து அந்த மொழியிலேயே போய் நம்ம படிக்க முடியாது. அதனால நம்ம மொழியில வார்த்தைகளை உருவாக்கும் போது அதை நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கிறோம். நுண்பொருளை குறிக்கும் போது ஆழ்ந்த பொருளை வெளிப்படுத்துவது. அதாவது என்னன்னா, ரொம்ப மைன்யூட்டான விஷயங்களையெல்லாம் நம்ம தமிழ்ல வந்து வார்த்தைகள் இருக்காது அந்த காலத்துல. இப்போ அந்த காலத்துல செல்னா என்னன்னு தெரியுமா? தொல்காப்பியருக்கும் திருவள்ளுவருக்கும் செல் நமக்கு படிக்கிறோம்ல, செல்லு அதுக்குள்ள இருக்க எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரானை பத்தி தெரியுமா? இல்ல. அப்ப எல்லாம் அது கண்டுபிடிக்கவே இல்லை. இப்போ ஆனா கண்டுபிடிச்சிட்டோம். இன்னும் உள்ள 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 போய் நுண்பொருட்கள், வானத்துல போய் நம்ம அங்க இருக்கிற சுத்திக்கிட்டு இருக்க நுண்பொருட்கள் எல்லாமே கண்டுபிடிக்கிறோம். இந்த மாதிரி மைன்யூட்டா கண்டுபிடிக்கிற விஷயங்களுக்கெல்லாம் கரெக்டான பொருளை வந்து கொடுக்கறது இந்த கலைச்சொற்கள் தான். பொது சொற்கள் அப்படி இல்லை. இதெல்லாம் வேற்றுமை. சரி, அடுத்தது வகைகள் பார்க்கலாம். இதுல வகைகள் இருக்கா கலைச்சொற்கள்ல அப்படின்னா, ஆமா. பொதுவா எல்லா கலைச்சொற்களையும் ஒரு 3 வகைக்குள்ள வந்து நம்ம கொண்டு வந்துடலாம். அது என்னென்ன அப்படின்னா, பொது வழக்கில் உள்ளவை. பொதுவா காமனா அது கலைச்சொல்லா உருவாகியிருக்கும், ஆனா பொது வழக்கத்துக்கு வந்துருச்சு. ஓகேவா? எப்படின்னா, மூளை, பரப்பளவு, முக்கோணம். இப்போ முக்கோணம் அப்படிங்கிறது ஒரு மேக்ஸ் கலைச்சொல். மேக்ஸ் ஃபார்முலாஸ்க்காக, மெஷர்மெண்ட்டுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சொல். ஆனா இப்ப நம்ம எல்லாருமே வீட்டுல சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அந்த முக்கோணமா இருக்குல்ல, அதை எடுத்து கொடு, இந்த வந்து இதை கொஞ்சம் ஒரு இந்த ட்ரையாங்கிள் ஷேப்ல இதை வச்சோம்னா நல்லா இருக்கும். இந்த மாதிரி நம்ம ரெகுலரா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது பொது வழக்குல வந்துருச்சு. அடுத்து முற்றிலும் துறை சார்ந்தவை. டிபார்ட்மெண்ட்ல மட்டுமே இன்னமும் யூஸ் பண்ணிக்கிருக்கிற வார்த்தைகள் இருக்கு. அது என்னன்னா, இந்த பொட்டாசியம் சல்ஃபேட், பெருங்கற்காலம். இந்த அகலாய்வு பண்றவங்க தான் இதெல்லாம் சொல்லுவாங்க, இது பெருங்கற்காலத்தை சேர்ந்த அப்படின்னு. நம்ம எப்பயாவது டெய்லி லைஃப்ல பேசும்போது அப்படி யூஸ் பண்றோமா? பொது சொல்லுல நம்ம பெருங்கற்காலம் அப்படின்ற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றதே இல்லை. இதெல்லாம் டிபார்ட்மெண்ட்ல மட்டும் யூஸ் பண்ற வார்த்தைகள். நாம பண்ணக்கூடாதுன்னு அவங்க சொல்லப்பா, பண்ணிக்கிட்டு இருக்கோம், இப்படிதான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இடைநிலையில் உள்ளவை. டிபார்ட்மெண்ட்டும் யூஸ் பண்ணுவாங்க, பொது வழக்கத்துலையும் யூஸ் பண்ணுவாங்க. எல்லாருமே யூஸ் பண்றது வந்து அந்த ஒரு காமனான டேர்ம்ஸ். அது வந்து என்னன்னா, கணினி, ஓசோன் படலம். இந்த ஓசோன் எல்லாருமே சொல்லிட்டோம். இப்போ ஓசோன் படலம்ன்றது ஆக்சுவலாக அது அஸ்ட்ரோபிசிக்ஸ் படிக்கிறவங்க, சயின்ஸ் தெரிஞ்சவங்க தான் பேசுவாங்க. இப்போ எல்லாமே ஓசோன்ல ஓட்ட வந்துச்சாம்ப்பா அப்படின்னு காமனாக பேச ஆரம்பிச்சிட்டோம். பாலைவனமாதல், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் துறை சம்மந்தப்பட்டது தான். ஆனால் பொது வழக்கத்துக்கும் வந்துருச்சு, அதனால இடைநிலையில வந்துருது. இதெல்லாம் வகைகள்.
அடுத்தது பாருங்க, கலைச்சொல்லின் வரலாறு. இந்த கலைச்சொல்ன்றது ஏன் எப்படி வந்துச்சு, யார் இதை முதல்ல உருவாக்குனாங்க அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோம். கலைச்சொல், அந்த கலைச்சொல்லியலின் தந்தை என கருதப்படுபவர் பாருங்க, கலைச்சொல்லியலின் தந்தை என கருதப்படுபவர் வந்து யூஜூன் ஸ்வெட்டர், யூஜூன் விசுட்டர் அப்படின்னு சொல்றாங்க. விசுட்டர் அவர் பேரு. இது வந்து ரொம்ப முக்கியம். கலைச்சொல்ன்ற ஒரு டாபிக்கு 10 மார்க்குக்கு இருக்கும்போது 10மே கலைச்சொல்லா கொடுத்து கேட்குறாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நிறைய கேட்கலாம். அவரோட தந்தை யாரு, கலைச்சொற்களோட அந்த இது எப்ப இருந்து உருவாச்சு, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கூட 2 வரலாம். ஏன்னா 10 கொஸ்டின்ஸ் அதுலன்னு சொல்லிட்டாங்க. பாருங்க, இந்த பிக்சர்ல கொடுத்துருக்கோம் இல்லையா, இவர் தான் அந்த யூஜூன் அப்படிங்கிறவர் முதல் முதல்ல கலைச்சொற்களை உருவாக்குனவர். இவரோட கருத்துக்கள் அடிப்படையில தான் 1931 தொழில்நுட்ப கலைச்சொற்களை பன்னாட்டு அளவில் தரப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு புக்கை வெளியிடுறார். இது ரொம்ப முக்கியமானது. 1931 யாரு இந்த யூஜூன் அப்படிங்கிறவர் வந்து தொழில்நுட்ப கலைச்சொற்களை பன்னாட்டு அளவில் தரப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு புக்கை ரிலீஸ் பண்றாரு. இது எந்த மொழி புக்குன்னா ஜெர்மன் மொழியில வந்து இவர் ஒரு புக்கை வந்து ரிலீஸ் பண்றாரு. அந்த புக்கை அடிப்படையா வச்சு தான் எப்படி நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த காலத்துல அம்பேத்கர் எழுதின ரூபாயின் பிரச்சனைகள் அப்படிங்கிற ஒரு நூலை வச்சு தான் ஆர்பிஐயே பின்னாடி உருவாச்சு. ஓகேவா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. அந்த மாதிரி இவர் எழுதின இந்த புத்தகத்தை வச்சு தான் 1951 கலைச்சொல் தரப்படுத்தலுக்கான பன்னாட்டு தொழில்நுட்ப குழு அப்படிங்கிற ஒரு டீமே கிரியேட் பண்றாங்க. அந்த குழுவுக்கு பேர் என்ன அப்படின்னா குழு 37, குழு குரூப் 37 அப்படிங்கிறது தான் அதோட குழு பேரு. இது வந்து முழுக்க முழுக்க இவரோட அந்த புத்தகத்தை பேஸ் பண்ணி உருவாக்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியா இந்த குழு என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கப்புறம் 60ல இருந்து கிட்டத்தட்ட 70, 73 வரைக்கும் இந்த மாதிரி கலைச்சொற்கள் ஆராய்ச்சியில ஈடுபடுவாங்க. அடுத்தது 1971 யுனெஸ்கோவும் ஆஸ்திரியாவில் இருக்கிற ஒரு தர நிறுவனமும், ஓகேவா, தர நிர்ணயம் பண்ற அந்த தர நிறுவனமும் இடையில ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்தின் மூலமா பன்னாட்டு கலைச்சொல் தகவல் மையம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. அதுக்கு பேர் இன்ஃபோடெர்ம். இன்ஃபோடெர்ம் அப்படிங்கிறது பன்னாட்டு கலைச்சொல் தகவல் மையம்னு உருவாக்குறாங்க. அது 71 உருவாக்குச்சு. இன்னமும் அது வந்து இந்த மாதிரி கலைச்சொல் ஆராய்ச்சிகள்லையும் புதிய கலைச்சொல் உருவாக்குறதுலையும் ஈடுபட்டுட்டு தான் இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த கலைச்சொல் சம்பந்தப்பட்ட வரலாறு, ஹிஸ்டரி.
அடுத்தது பாருங்க, பாட புத்தக குறிப்புகள். உங்களுக்கு இந்த மாதிரி எடுத்து கொடுத்துருப்போம். கலைச்சொற்கள் வகுப்பு வாரியாக 6ஆம் வகுப்புல என்ன கலைச்சொல் இருக்கு, 7ஆம் வகுப்புல என்ன இருக்குன்னு கொடுத்துரும். மொத்தமாக கொடுத்துடலான்னு தான் நாங்கள் நினச்சோம். பட் மொத்தமாக கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இதில் 6th இருக்கா, இதில் 7th இருக்கா, 11th இருக்கான்னு கேட்டுகிட்டே இருப்பீங்க. அதனால உங்களுக்கு தனித்தனியாக பிரிச்சே கொடுத்துரும். இப்போ இதில் பாருங்க, இதை நாங்கள் தலைப்பு வாரியாகவும் பிரிக்கலாம், டிபார்ட்மெண்ட் வைஸாக பிரிக்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இதில் ஒரு தலைப்பு மட்டும் இல்லை, ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் மாதிரி வருது. நிறைய டிபார்ட்மெண்ட்ல இது பிரியுது, அந்த பேர்களோட அர்த்தங்களை பொறுத்து. அதனால எனக்கு தெரிஞ்சு ஈஸியான வே என்ன தெரியுமா, நம்ம டிபார்ட்மெண்ட் வைஸாக படித்தா கூட கன்ஃபியூஸ் பண்ணிடுவோம். ஸ்கூல் புக்கு தான் படிக்க போகிறோம் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இந்த டாபிக்கு. ஸ்கூல் புக்குலேயே கிட்டத்தட்ட ஒரு 450லேருந்து 500 வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. இது முழுக்க முழுக்க போதுமானது. ஓகேவா? இதை தாண்டி வெளியே போகணுன்ற அவசியமே இல்லை. அப்போது இதை நம்ம என்ன பண்ணிடலாம்னா 6th, 7th, 8th, 9th, 10thன்னு வரிசையாக நீங்கள் படிச்சிருங்க. கொஸ்டின் அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க, அவ்வளோதான். ஏன்னா அவங்க ஒன்றும் உங்களை வந்து கணிப்பொறி துறை சார்ந்த 5 சொற்களை வரிசையாக எழுது அப்படின்னு கேட்க போகிறது கிடையாது. 5 சொல்லு 10 சொற்களை எழுதுன்னு சொல்ல போகிறது கிடையாது. அவங்க கேட்குறது அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின், ஒரே கொஸ்டின். அது எந்த துறையிலேருந்து கேட்டாலும் நம்மளுக்கு அதோட கலைச்சொல் தெரிஞ்சாதான் எழுத போகிறோம். அதனால டிபார்ட்மெண்ட் வைஸாக தான் தெரியணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் 6th 12th வரைக்கும் இருக்கிற எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க. பாருங்க, வலஞ்சுழி கிளாக் வைஸ், இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ், இணையம் இன்டர்நெட். இப்போ இதெல்லாம் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக வந்துடும். குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தேடுபொறி சர்ச் என்ஜின், தொடுதிரை டச் ஸ்கிரீன். அடுத்தது பாருங்க, கண்டம், தட்பவெப்பநிலை, வானிலை, வலசை போதல், புகலிடம், இதெல்லாமே ஜாகிரபி ரிலேட்டடாக வந்துடும். இதெல்லாம் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக. அடுத்தது பாருங்க, செயற்கை நுண்ணறிவு, இதெல்லாமே அடுத்து ஆர்டிஃபிஷியல் ரிலேட்டடாக. இப்படி ஒவ்வொன்றும் உங்களுக்கு அதை பார்த்தாலே அது எது சம்மந்தப்பட்டதுன்றது உங்களுக்கே கெஸ் பண்ண முடியும். அதனால நீங்கள் வரிசையாக படிச்சிருங்க. பாருங்க, கோள், பிளானட்டு, ஔடதம், எந்திர மனிதன், நுண்ணறிவு, இந்த மின் மின்னு வருது பாருங்க, மின் புத்தகம், மின் படிக்கட்டு, மின் இதழ், எல்லாத்துக்கும் இ ஈன்னு போடணும். ஓகேவா? E book, e escalator, e magazine, lift, இந்த மாதிரி இதுக்கெல்லாம். கடற்பயணம், பயணப்படகுகள், இதெல்லாம் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வரும். நீங்கள் வரிசையாக மட்டும் படிச்சுக்கோங்க. ஏன்னா இதுவே உங்களுக்கு படிக்கும்போது ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் ஆப்ஷனில் 4 கொடுக்கும்போது 4மே கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதுதான் கலைச்சொல்லோட ட்ரிக்கேவும். கலைச்சொல் படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆப்ஷனில் 4ம் கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக தப்பாக தான் போடுவோம். அதனால் நீங்கள் இருக்கிறத தெளிவாக படிங்க, அதுவே போதுமானது. பாருங்கள், 7ஆம் வகுப்பு.
7ஆம் வகுப்புக்கே இவ்வளவு இருக்கு. அடுத்தது வந்து 8ஆம் வகுப்பு. 8ஆம் வகுப்புக்கானது இது மாதிரி 9th, 10th, 11th, 12th வரைக்கும் ஃபுல்லாகவே உங்களுக்கு கொடுத்தாச்சு. மொத்தம் பேஜஸ் ஒரு 10, 14 பேஜஸ் இருக்கும். கொஞ்சம் யோசிக்காமல் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காஸ்ட் கொஞ்சம் கம்மி தான் இருக்கும். நீங்கள் எப்படினாலும் ஸ்கூல் புக் 6த்துலேருந்து 12th வரைக்கும் வாங்குறதுக்கு பதிலாக இந்த பிரிண்ட் அவுட் எடுத்து எடுத்து நீங்கள் மொத்தமாக வச்சா அதுதான் தமிழ் TNPSCக்கான அடுத்த சிலபஸ் மாற்றுற வரைக்கும் இதுதான் மெட்டீரியல். இந்த மெட்டீரியலை கலெக்ட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு. நாங்கள் அதை டாபிக் வைஸ் பிடிஎஃபாக கொடுத்துட்டோம். அப்படியே பிரிண்ட் அவுட் எடுக்க போகிறீங்க, மொத்தமாக மெர்ஜ் பண்ணி ஒரு புக்காக்க போகிறீங்க, அவ்வளோதான். பாருங்கள், 12ஆம் வகுப்பு வரைக்கும் கொடுத்தாச்சு. இருக்கிற எல்லா கலைச்சொல்லையும் எடுத்து கொடுத்தாச்சு. நீங்கள் இதை படிங்க, உங்களுக்கு அப்போ தெரியும் இதுவே எவ்வளவோ போதுமானது, இதுலேயே நிறைய கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னு. அதுக்கப்புறமும் எனக்கு இதில் கிளியராக இருக்கேன், எனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா படித்தா நல்லாயிருக்கும்னு தோணுச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவும் கலைச்சொற்கள் பார்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் புக்கு, ரோட்டில் போகும்போது ஒரு போர்டு, எங்கேயெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த வார்த்தைகள்லாம் நீங்கள் நோட் பண்ணிங்கனாலே நிறைய சொற்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி, கடைசியாக தேர்வு நோக்கில் பார்த்துடலாம். தேர்வு நோக்கில் எப்படி கேட்பாங்கன்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், காம்பேக்ட் டிஸ்க் என்பதன் தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. பாருங்க, காம்பேக்ட் டிஸ்க்னு கொடுத்துட்டாங்க. மின் அஞ்சலா, குறுந்தகடா, மென்பொருளா, மின் நூலா? எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. அப்போ இதுக்கு எது வரும் அப்படிங்கிறது ஒரு செகண்ட் நம்ம அப்படியே யோசிச்சு தான் போடுற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக மின்னஞ்சல் அப்படிங்கிறது இமெயில், மென்பொருள்ன்றது சாஃப்ட்வேர், ஓகேவா? மின்னூல் அப்படிங்கிறது இ புக்கு. இந்த காம்பேக்ட் டிஸ்கோட ஆன்சர் வந்து குறுந்தகடு. டிஸ்க்குன்னு வந்திருக்கா, டிஸ்க்கு தகடு, குறுந்தகடு அப்படிங்கிறது தான் ஆன்சர். செகண்ட் ஒன் பாருங்க, பின்வரும் கலைச்சொல்லில் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. கரெக்டானதை மட்டும் தேர்ந்தெடுங்கன்னு சொல்றாங்க. மெடிசின் ஔடதம், லிஃப்ட் பண்டம், கமாடிட்டி ஒற்றுமை, யூனிட்டி மின்தூக்கி. இதில் பாருங்க, ஒவ்வொன்றையும் மேட்ச் பண்ணுங்க. ஆக்சுவலாக மெடிசின் ஔடதம்னா ஃபர்ஸ்ட் மருந்து அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தமிழில் இது வந்து மீனிங் இருக்கும், சொல்லும் பொருள் நீங்கள் படிக்கிறீங்கல்ல தமிழில், அதுவும் நாங்கள் இதே மாதிரி 6th 12th வரைக்கும் இருக்க எல்லா சொல்லும் பொருளும் கொடுத்துருப்போம். நீங்கள் அதெல்லாம் தெளிவாக படிச்சிருப்பீங்க. அப்போ இங்கே வரும்போது உங்களுக்கு ஔடதம்னா அது மருந்துன்றது தெரிஞ்சிடும். நீங்கள் அதுக்காக ஐயோ இப்போ நான் ஸ்கூல் புக்கெல்லாம் ஓடி போய் எல்லா பாடத்தையும் படிக்கணுமா அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஔடதம்னா மருந்துன்னு தெரியும். அப்போ மருந்துனா மெடிசின், அப்போ கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க, சரியா? அப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் சரியானது.
சரி, மற்ற மூணையுமே செக் பண்ணிடலாமா? நீங்கள் எப்பயுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டாலும் மற்ற மூணையும் ஒரு வாட்டி கண்டிப்பாக செக் பண்ணணும். அப்போ தான் ஏதோ ஒரு நம்ம கேர்லெஸ்ல வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம். பாருங்க, லிஃப்ட்னா மின் தூக்கி, கமாடிட்டினா பண்டம், யூனிட்டினா ஒற்றுமை. இது மூணு தான் வந்து இப்படி தான் வரணும். ஆனால் எல்லாமே மாறி இருக்கிறதுனால இது ஆன்சர் கிடையாது, இது மட்டும்தான் ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பின்வரும் அலுவல் சார்ந்த கலைச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. ஆஃபீஸ் ரிலேட்டடான ஒரு கலைச்சொல், அது என்ன அப்படின்னா ஃபோல்டர். பார்த்துக்கோங்கப்பா, இந்த மாதிரி தமிழை இங்கிலீஷவே அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியும் கொடுப்பாங்க. அதனால தான் நான் இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஃபோல்டர் அப்படின்னும் கொடுக்கலாம், இல்லை இப்படியே இங்கிலீஷில் கொடுத்து ஃபோல்டர் அப்படின்னும் கொடுக்கலாம். எப்படி கேட்டாலும் நீங்கள் அதை கரெக்டாக ரீட் பண்ணி பார்த்துக்கணும். ஃபோல்டர்ன்றதை டக்குன்னு ஃபைண்டர்னு வாசிக்கிறது, ஃபைலுன்னு வாசிக்கிறது, இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் பண்ணிடக்கூடாது. இப்போ ஃபோல்டருக்கு என்னது? கோப்புன்னு வருமா? ஃபைல்னா தான் கோப்பு. அப்போ ஃபோல்டருக்கு என்ன வரும்? மடிப்புத்தாள் அப்படிங்கிறது தான் இதோட ஆன்சர். ஃபோல்டர், ஃபோல்டிங் மடிக்கிறது, அதை வச்சு நீங்கள் கெஸ் பண்ணிடுவீங்க. ஃபோல்டர்னா மடிப்புத்தாள். அடுத்த கொஸ்டின் பாருங்க. செயிலர் என்னும் சொல்லின் கலைச்சொல்லை எடுத்து எழுதுக. செயிலர் அப்படின்னா இது நங்கூரம்னா ஆங்கர், புயல்னா ஸ்ட்ரோம், துறைமுகம்னா ஹார்பர். அப்போ செயிலர்னா என்னன்னா மாலுமி. கப்பலை ஓட்டுறாங்க இல்லையா, அந்த அவருக்கு பேர் தான் மாலுமி. அதுதான் இங்கிலீஷ்ல செயிலர் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது லாஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். ஃபிஃப்த் கொஸ்டின், கடவுச்சீட்டு என்ற சொல் தரும் என்ற பொருள் தரும் கலைச்சொல்லின் ஆங்கில சொல்லை கண்டுபிடி. கடவுச்சீட்டுன்றது மீனிங் கொடுத்துட்டாங்க அவங்க. இப்போ இதுக்கான ஆங்கில சொல் எதுன்னு கேட்குறாங்க. இப்போ கடவுச்சீட்டுனா ஏதோ ஒரு கார்டு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு, ஏதோ ஒரு இது மாதிரி. ஓகேவா? ஆதார் கார்டா, பேன் கார்டா, பாஸ்போர்ட்டா, ஓட்டர் ஐடியான்னு கேட்குறாங்க, ஓட்டர் கார்டான்னு. ஆக்சுவலாக கடவுச்சீட்டு அப்படின்னா பாஸ்போர்ட் அப்படிங்கிறது தான் அதோட சரியான தமிழ் அர்த்தம், கலைச்சொல். ஓகேவா? இதுதான் கரெக்டு. இதோட முடிஞ்சதுப்பா. இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இப்போ 4 யூனிட் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சைட் பை சைடு நீங்கள் டாப்பிக்கை மட்டும் படிச்சுக்கிட்டே வராதிங்க. சைட் பை சைடு ரிவிஷன் ரொம்ப முக்கியம். நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். ஒவ்வொரு தலைப்புக்கும் ஒரு 20-30 கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். நீங்கள் உங்களை வந்து டெஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு 10 செகண்ட் டைம் கொடுப்போம். அதில் நீங்கள் வந்து உங்களை வந்து உங்களுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியுதான்றதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். முடியாட்டியும் நானே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன் ஆன்சரை. தெரியாததை அந்த இடத்துல நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மொத்தம் ஒவ்வொரு வீடியோவுக்கும் 20லேருந்து 30 நிமிஷம் தான் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. அதை டைம் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ கீழேயும் அந்த பிளேலிஸ்ட்டை வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் வந்து சைட் பை சைடு இதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஜிகே, மேக்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ் இது எல்லாமே நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் தனித்தனியாக உங்களுக்கு கைட் பண்ணிகிட்ருக்கோம். அதையும் ஒன்ஸ் போய் பாருங்கள். மேக்ஸுக்கு நானே வந்து எல்லா டைப் சம்ஸையுமே எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸுக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும் 3 3 பார்ட் வந்து பிடிஎஃப்பும் கொடுக்குறோம். ஃப்ரீ பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். மற்ற நேரங்களில் படிக்க முடியாத நேரங்களில் வீடியோவை கேட்டும் நீங்கள் வந்து ஆடியோவாக போகிற இடங்களில் நீங்கள் கேட்டுக்கிற மாதிரியும் உங்களுக்கு ரெக்கார்டிங்கும் கொடுத்துருக்கோம். நீங்கள் ரெண்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டினியூஸாக எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you, bye.